ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் டூ படத்துக்கு ஏன்டா இவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அதை பற்றி இன் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம மொல்லமாரி மாரிதாஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் ரசிகர்கள் வந்து பொளந்து விட்டாங்க. ஸோ என்னடா கேள்வி கேட்குறா முட்டா பையன் மாதிரி அப்படின்ற மாதிரி வேற லெவலில் ஒரு செய்கையை வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இன் டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோடுடைய ரிவ்யூ நம்ம வழக்கம் போல் பார்ப்போம். அதையும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து தாமரை செல்வி பிக் பாஸ்ல இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியன் டூக்கு வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. அதுலேயும் வந்து நிறையா பேர் வந்து பாசிட்டிவாக ரிவ்யூ பண்ணாங்க. ப்ளஸ் படத்துடைய நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி ரிவ்யூ பண்ணாங்க. ஸோ அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து ஜென்யூனாக வந்து நம்ம விட்டுறலாம். ஏன்னா ஒரு படம் அப்படிங்கிறப்ப அதனுடைய பாசிட்டிவ் அதனுடைய நெகட்டிவ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு ரிவ்யூவராக நீங்கள் யார் அப்படிங்கிறதை அடையாளப்படுத்தும். அதுதான் வந்து ரிவ்யூவர், சரியா? ஒட்டு மொத்தமாக ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்றதற்காக வச்சு அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது ரிவ்யூவே வந்து கிடையாது. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே பிக் பாஸில் பண்ண மாதிரியே ஒருத்தனுக்கு வந்து சொம்படிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் வந்து பெரிய ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லி காட்டக்கூடாது. அவங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி தான் நம்ம ரிவ்யூஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு சீசனை தவிர நம்மளும் அந்த தப்பு பண்ணியிருந்தோம். பட் சிக்ஸ்த்து சீசன் மட்டும் தான் நான் சொல்கிறேன். மிச்சம் எல்லா சீசனும் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து எல்லாருடைய பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸும் வந்து நம்ம வந்து பேசிட்டு ப்ளஸ் நமக்கான ஃபேவரட்ஸும் வந்து இருக்கக்கூடாது பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணும்போது. அதே மாதிரி தான் இங்கேயுமே உங்களுக்கு ஒருத்தனை பிடிக்குது பிடிக்கல அதை தாண்டி ரிவ்யூ அப்படிங்கிறது it should be neutral to cover all the positives to cover all the negatives அப்படிங்கிறது தான் மக்கள்கிட்ட போய் ப்ரெசென்ட் பண்ணணும். என்னமோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் கேமரான், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் மாதிரி நாங்களாம் வந்து அந்த இடத்துல கேமரா சரியில்லை, ரைட்டிங் இல்லை, ஸ்க்ரீன் பிளே இல்லை, ஸ்கிரிப்ட் இல்லை, என்ன இலவு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒன்றுமே தெரியாது. இவனே ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுத்துகிட்டு இருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேற லெவல் டேரக்டர் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கதை விட்டுட்டு இருப்பானுங்க. நான் சொல்கிறது யாருன்னு தெரிஞ்சிருக்கணும், இந்த பாண்டா மாதிரி ஆட்கள். அப்புறம் வந்து இந்த ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அவனுக்கே தொழில் கிடையாது, சரியா? அந்த நாப்டால் ஆடு இதெல்லாம் போட்டு ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பாங்க கண்டென்ட் இல்லாமல், சரியா? ஒரு பேசிக்காக இல்லாமல் அந்த டிக்டாக்ல இருப்பாங்களே முந்தி பழைய பழைய ஆட்கள்லாம், சூர்யா, டிக்டாக் சூர்யா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ட்ரோல் பண்ணி இருந்தவங்கலாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பருப்பு மாதிரி இந்தியன் டூலாம் அந்த என்ன ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசுறது நகைப்புக்குரியதாக இருக்குது. அதாவது ஒரு படத்தில் வந்து இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்குது, இது வந்து நெகட்டிவாக கொஞ்சம் வந்து அதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லாமல் சங்கர்லாம் ஒரு டேரக்டரா, அவர்லாம் ஒரு கேவலம், கமல்லாம் என்ன மேக்கப் கேவலமாக தொங்கிட்டு இருக்கு, நடிக்கலே இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனத்துக்கு யாருக்கும் அந்த தகுதி கிடையாது அப்படிங்கிறது தான். இது எதாக இருந்தாலும் சரி, அதனுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து பேசுங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. சரி, இப்போ ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வருவோம். இந்தியன் டூ நம்ம விதிச்சது நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சங்கர் சார் அதை எடுத்துக்கிட்டார். அதாவது சோஷியல் மீடியாவில் நல்ல ரிவ்யூவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேசும் பொழுது அவர் அந்த ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு உடனே கட் பண்ணது அப்படிங்கிறது ஹேட்ஸ் ஆஃப். ஸோ சங்கர் சாருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா படத்தில் வந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷத்துக்கு வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி வந்து மூணு ஹவர் நாலு செகண்ட் இருந்துச்சு, இப்போ வந்து ரெண்டு ஹவர் நாற்பது நிமிஷம் ப்ளஸ் இந்த Indian two trailer, Indian three trailer இதெல்லாம் வந்து பின்னாடி வரதுனால பக்காவாக படத்தை வந்து சூப்பராக வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ கட் பண்ண வேர்ஷனை நான் நாளைக்கு பார்க்க போகிறேன். நல்ல வேளை நான் வந்து நாளைக்கு வேறு புக் பண்ணியிருந்தேன். இப்போ கட் பண்ண வெர்ஷன் மண்டிலேருந்து தான் வரும்னாங்க. இப்போ வந்து உடனே அது வந்து அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ வேறு லெவலில் இந்த படம் வந்து லோட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. So two hours forty minutes எப்படி வந்து விறுவிறுப்பாக இருக்க போகுது, இது பாக்ஸ் ஆஃபீஸை வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து கொடுக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. நான் சொல்கிறது இந்த மதன் கௌரிலேருந்து எல்லா பேரும் சும்மா கலாய்க்கிறேன்ற பேரில் என்னடா எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி என்னமோ பெரிய இவங்க வந்து நான் கரைச்சி குடித்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேயையும் ஸ்கிரிப்டையும் இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறது அப்படிங்கிறது ஒரு கேவலமாக இருந்தது ஆக்சுவலாக. அதாவது ஒரு வன்மம் இருக்கலாம் ஒருத்தர் மேலே, அதுக்காக ஒரு கமல்ஹாசன் அப்படின்ற ஒருத்தனை வந்து பிடிக்காம இருக்கலாம், அதுக்காக அவன் பண்ணுறது எல்லாமே தப்பு, சங்கர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி எடுத்திருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்வது அப்படிங்கிறது கேவலத்தின் உச்சம். அதை தான் வந்து நிறைய பேர் இங்கே பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு பேர் விஜய் சேதுபதி ஸ்டைலில் சொல்லணும்னா எச்சத்தனம் தான், அதை வந்து பண்ணிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இந்தியன் டூ உடைய கலெக்ஷன் என்ன, first day box office. So தமிழகத்தில் பதினேழு கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு, செவன்டீன் க்ரோர்ஸ் தமிழ்நாட்டில். ஸோ இது வந்து மழை வந்து நேற்று பெஞ்சதுனால கொஞ்சம் அழிவாயிடுச்சு, இல்லாட்டி வந்து ஒரு பதினெட்டுலேருந்து பத்தொம்பது வரைக்கும் போயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அது பதினேழு கோடி ரூபா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல அதிகமாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு, பதிமூணு கோடி ரூபா. ஸோ இதுவே வந்து முப்பது கோடி ரூபா ஆயிடுச்சு, சரிங்களா. அடுத்து வந்து கர்நாடகாவில் அஞ்சு கோடி முப்பத்தஞ்சு, கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோடி முப்பத்தி எட்டு. அடுத்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி எல்லாம் சேர்த்து one point eight zero, so two க்ரோர்னு வைங்க. ஸோ ஃபார்ட்டி க்ரோர்ஸ் இந்தியாக்குள்ளேயே வந்து நாற்பது கோடி ரூபா கலெக்ஷன். ஓவர்சீஸில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கோடி ரூபா. ஸோ டோட்டலாக செவன்ட்டி க்ரோர்ஸ் வந்து இந்த லூசு பசங்க கேவலமாக கமல் சார் மேலே வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் பிடிச்சவனுங்க, இந்த மாதிரி சங்கி மங்கி டம்ளர்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து பரப்பதுனால எழுபது கோடி ரூபாவை எழுபது கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதெல்லாம் இல்லை அப்படின்னா வேறு லெவலில் போயிருக்கும். ஆனால் இது குறைஞ்சதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, இப்போ நீங்கள் செக் பண்ணீங்கன்னா டிக்கெட் நியூலையும் சரி புக் my ஷோலையும் சரி டிக்கெட்ஸ் வந்து பறக்குது. பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் ஹவருக்கு வந்து புக் பண்ணிகிட்டு இருக்கான்.
ஸோ டே டூ வந்து பார்த்தீங்கன்னா it's greater than day one அப்படின்றாங்க. ஸோ இப்போ எழுபது கோடிக்கு நாளைக்கு நீங்கள் பார்க்கும் பொழுது இதை விட அதிகமாக தான் வந்து கலெக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் வந்து சங்கர் சார் ஆடியன்ஸோடைய குரல், அதாவது கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதை கொஞ்சம் கட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொன்னதை உடனே செஞ்சு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷத்தை கட் பண்ணிட்டார் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டு. இது வந்து படத்தோடைய ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறது தான். ஸோ வழக்கம் போல் இதில் எது சறுக்குச்சு அப்படின்னா நார்த் இந்தியாவுடைய கலெக்ஷன் தான். ஸோ ஒன்றரை கோடி அப்படிங்கிறது நார்த் இந்தியா ரொம்ப ரொம்ப கம்மி. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோர்ஸ் வந்து இருக்கணும் ஓப்பனிங் டேல. பட் அது வந்து இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஈவன் தோ கல்கி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு நல்லாவே, ஆயிரம் கோடி ரூபா வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இதுதான் முதல் நாளுடைய இந்தியன் டூ உடைய வசூல். இது போக போக எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா, அது நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து பார்த்திபன் அவர்களை வந்து நாக்கு அப்படியே பிடுங்கி இந்தியன் டூ பற்றி தப்பாக பேசுறது, இந்தியன் டூ நான் சரியாக ஓடலையே அதனால தான் நீங்கள் படத்தை இறக்குனீங்களான்னு சொல்லி கேட்டுட்டாங்க. அவர் வந்து எப்பா அதெல்லாம் கிடையாது, எனக்கு பெரிய நான் ரசிகை அவருக்கு, நான் பண்ணது வந்து எந்த ஒரு பெரிய படமாக தான் ஒரு வாரம் டாக் இருக்கும், அடுத்து தேட்டர்ஸ் வந்து ஃப்ரீயாகவும் நமக்கு வந்து நல்ல படமாக தான் நமக்கு கொடுப்பாங்க, அதுக்கு தான் நான் வந்து விட்டேன், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இந்தியன் டூக்குள்ளே விட்டுறதுக்கு எனக்கும் அவருக்குலாம் அந்த டீமுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. இந்த மாதிரி பார்த்திபன் வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி ஒரு அடி அடிச்சிட்டாரு. சரியா, அடுத்து இந்த மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்காப்புல, மொல்ல மாரி மாரிதாஸ், அவர் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் குஜராத்தை காட்டிட்டாங்க, மகாராஷ்டிரா காட்டிட்டாங்க, தமிழ்நாட்டை மட்டும் காட்டவே இல்லை, என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி, அடேய் டேய் யாரா நீ கோமாளி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அதாவது நாக்குப்பூச்சி சித்தார்த்தான் ஒருத்தனை வந்து மரியாதை குறைவாக பேசுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹாபி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நான் ஒன்று மொல்ல மாதிரி மாரிதாசன் சொல்லலாம்ல. ஏன்னா டிஎம்கே படம் எடுக்கிறான் ரெட் ஜெயின்ட்ல. ஸோ அவனை பற்றி எப்படா முதல் வைக்க முடியும்? ஆ நீ அலோவ் பண்ணுவியா? இப்போ உன்னை பற்றி நான் ஒரு படம் எடுக்கிறேன், நீ ஒரு மொல்ல மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உன்னை காட்டுறேன், இந்த மாதிரி மொல்ல மாதிரி மாரிதாஸ் அப்படின்ற மாதிரி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதை கட் பண்ணி தூக்குவீங்களா இல்லையா? ஏ எடுத்துருப்பா அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான்டா டிவி வந்து வச்சா இவன் ரெட் ஜெயின்ட்ல வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி தூக்கியிருப்பா அப்படின்ட்டு. இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லையா? ஆ சங்கர் சார் தம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ஃபுல்லாகவே தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சத்தை வந்து ஒழிச்சிட்டு இருந்தாப்புல. ஏன் இப்போ செகண்ட் பார்ட்டில் என்ன ஆச்சு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா அங்கங்க அடிச்சுட்டு கடைசி யார் அடிக்க வராரு? எஸ் ஜே சூர்யா தான் மெயின் வில்லன். அவன் யாரு? சர்க்குண பாண்டியன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கான், தமிழ்நாட்டுக்காரன் தானே, அவன் தானே வந்து ஊழல் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. படத்தை பார்க்குறானா இல்லையா அந்த வெட்டி முண்டம் வீணா பணம் தண்டம் அப்படிங்கிறது தெரில. அது இவன் படம் பார்க்கலையா, இன்னொருத்தனை எவனே வந்து பார்க்க வச்சுட்டு அவங்க டீமில் இருக்கவனா பார்த்தானா இல்லை, இவன் வந்து நல்லா முக்காடு போட்டு போய் உட்காந்து பார்த்துருப்பான். இவன் பேசுகிற பேச்சை பாருங்களேன், நமக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஏன்னா ஏன்னா இவ்வளோ சில்லற பயிலா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஒருத்தன் மேலே வன்மம் வைக்கலாம், அதுக்காக சரி ஓகே இப்படி கேட்குற இதுக்கு நம்ம திருப்பி கேட்டோம்னா இவன் வந்து நம்ம வந்து இந்த படத்தில் வந்து கேட்பாங்க, சந்தானம் வந்து உள்ளே வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து ஒருத்தன் டர்ன்னு விடுவான். உடனே யாரா அது அப்படின்னு உடனே அங்கிள் நான் இல்லைங்க இவர் தான் அப்படின்ற மாதிரி, இல்லைங்க அவர் தான் அப்படிம்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ரெண்டு பேருமே ஊழல் தான்.
டிஎம்கேவும் சரி பிஜேபியும் சரி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏன் வந்து உன் படத்தில் காமிக்கல? டேய் மங்குனிகளா, மொதல் அந்த சங்கிகளுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன், என்னடா நீங்கள் பண்ணியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி? ஆ குஜராத்தில் அவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து அவங்க அடிக்கோடிட்டு காட்டிருக்காங்க. அதுக்கு பதில் என்ன அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பதில் என்னன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க டிஎம்கே, அதை நீங்கள் சொல்லுங்கடா அப்படின்ற மாதிரி திருப்பி கேள்வி தான் கேட்பாங்க. டேய் பதிலாக சொல்கிறா அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னாலும் அதற்கு வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து முக்காடு போட்டு பாட்டனால காது கேட்கல போல தெரியுது. அதில் சங்கர் சார் ஒரு டைலாக் வச்சிருப்பார், எத்தனை கட்சி வந்தாலும் மாறி மாறி அவனுக்கு தான் ஆட்சி பிடிக்கிறானுங்க, புதுசாக ஒருத்தன் வந்து நேர்மைன்னு மாத்திரம் வந்தான்னா அவனை வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிடுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மொல்ல மாரி மாரிதாஸுக்கு தைரியம் இருந்தால் இந்த அதை அடிக்கோடிட்டு காட்டலாம்ல, பிஜேபி மாதிரி ஊழல் கட்சி, டிஎம்கே மாதிரி ஊழல் கட்சி இருக்கக்கூடாது, நான் புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து பண்ணலாம்ல, நீ ஒரு மாற்றம் கொண்டு வரலாம்ல. அதை விட்டு ஏன் வந்து நீ போய் ஊழல் கட்சியில் நிற்கிற? சரி டிஎம்கே ஊழல் கட்சி தான், நீ ஏன் போய் நிற்கிற? அதை எதுக்கு நீ கேள்வி கேட்குற? அப்போ நீ நேர்மையானவன் கிடையாதுல்ல, நீ ஒரு கரெக்டட் தானே. அப்புறம் இந்த படத்தை பற்றி நீயும் பேசக்கூடாது, எதுக்கு பேசுகிற அப்படின்னு நான் சொல்லுவா, நானும் கேள்வி கேட்கவா? இந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு எடுத்துட்டாங்க. நீ யாரா கோமாளி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பொழந்ததும் ஊர் போல சும்மாலாம் கிடையாது, அடிச்சு தூள் கிளப்பி பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்டு. ஸோ பையன் வந்து மிரண்டு போயிட்டு என்னன்னு தெரியல அப்படியே வந்து இருக்காங்க. இவன் ஒழுக்கம் கரப்ஷன்லாம் பேசுகிறவன் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஐயா சாமி பிச்சை போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பின்னாடி இருக்கோம், கொஞ்சம் மக்களால் முடிந்த இந்த சேனலை வளர்க்குறதுக்கு நீங்கள் பண்ணுங்க. ஏன்டா அதுவும் ஒரு ஊழல் தான்டா, எதுக்குடா இன்னொருத்தன் காசை வந்து வாங்குற, நீ நேர்மையானவன் தானே, அப்போ மூடிட்டு உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே, எதுக்கு இன்னொருத்தன் காசு வாங்குற, அப்போ நீ லஞ்சம் தானே வாங்குற அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாமா? இதுக்கெல்லாம் பதிலாக சொல்கிறா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வெளுத்து எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ பாவம் ஓடினவன் இன்னும் என்னன்னு தெரியல, கமல்னாலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருவாங்க குஜராத்தில் இதுக்கு அதில் இருக்குது இது இருக்குன்ட்டு, என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம குக் வித் கோமாளி வேறு level fun episode, stars episode அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து கெட்டப் போட்டு வந்தாங்க. புஷ்பா கெட்டப்பா நம்ம புகழ், அந்த மாதிரி யாஷ் கெட்டப் வந்து தங்கதுரை, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கெட்டப் போட்டு வந்து உள்ள வந்து ஒரு அலப்பறை கிளப்பிட்டாங்க. ஸோ இன்னைக்கு செஃப் ஆஃப் the week வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா துரைசாமியும் பூஜாவும். ஸோ பூஜா வந்து சுனிதா அவங்க கோமாளியாக இருந்தாங்க, அவங்க வந்து புகழை மாற்றிக்கிட்டாங்க அவங்க. ஏன்னா அது அந்த ஒரு ஜெயிச்சா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பாங்க. இன்னொன்று என்னென்னா எல்லாரும் வந்து ஸ்டார் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தவங்க கோமாளி எடுத்த பிறகு ஒரு திரையில வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி, ஐஸ்வர்யா ராஜேஷ் இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டார் உள்ள அப்பியர் ஆகி அவங்க வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி இந்த டிஷ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதை வந்து அவங்க வந்து பண்ணாங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி வேறு அந்த ஷோவில் எதுவும் வந்து ஒரு ஹைலைட்டாக இல்லை, நார்மலாக ஒரு ஷோ எப்படி போகுமோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. குறைஷி அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா கெட்டப் வந்து போட்டிருந்தாரு, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். நிறையா கலாய்ச்சி விட்டாலும் நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் கரெக்டாக இந்தியன் டூ வந்த பிறகு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் விஜய் டிவிலேருந்து பண்ணியிருக்காங்க. அதற்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து தாமரை செல்வி அவர்கள் பிக் பாஸ் லைஃபே வந்து மாற்றி விட்டுருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க வந்து நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகை அப்படின்ற விருது வந்து விகடன்லேருந்து வாங்கியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். என்ன சொல்கிறது, ஒரு தெருவோரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு அந்த மாதிரி வந்து இருந்தவங்க இப்போ அவங்களுடைய ஸ்டேஜ் அப்படிங்கிறது வேறு லெவல் வந்ததுக்கான காரணம் பிக் பாஸில் அவங்க போட்ட அந்த ஒரு கேம் தான். அது வந்து இவ்வளோ தூரம் வந்து அவங்கள கொண்டு போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சுவாரஸ்யமான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.